Welcome to M A P C academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற topic என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடு. ஹிஸ்ட்ரியில் இந்த topic வருது. இது ரிலேட்டடான பாலிட்டிக்ஸில் வரக்கூடிய சட்டங்கள், அதோடைய திருத்தங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் இந்தியா மதச்சார்பற்ற நாடுன்னு ப்ரூஃப் பண்ணுற மாதிரி இருக்கிற கொஷின்ஸை பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மத சார்பற்ற தன்மைனா என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். மத சார்பற்றனா எந்த ஒரு மதத்தையோ ஆதரிக்கிறதோ எதிர்க்கவோ செய்யாத ஒரு அரசை தான் மத சார்பற்ற அரசுன்னு சொல்லுவோம். ஆதரிப்பும் கிடையாது, எதிர்ப்பும் கிடையாது. அனைத்து மதங்களுக்கும் என்ன கொடுத்துருக்கணும்னா சம உரிமையை கொடுக்கறது. அதுதான் நம்ம இந்தியா பண்ணுறது மத சார்பற்ற தன்மை. இது ஆரம்பத்தில் இருந்துச்சான்னு கேட்டால் இல்லை. எப்போ சேர்த்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சிறு சட்ட திருத்தம். இது இந்த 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 சட்ட திருத்தத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து குட்டி அரசியலமைப்புன்னே சொல்லலாம். இதில் நிறையா சீர்திருத்தம், சட்ட திருத்தம் செஞ்சுருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்தின்படி தான் மத சார்பற்ற, அதாவது செக்யூலருங்கிற வார்த்தையை அரசியலமைப்புடைய முகப்புரை, முன்புரைன்னு சொல்லலாம், முகப்புரைன்னு சொல்லலாம், முகப்புரையில் சேர்த்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு மதத்தை பற்றி எந்தெந்த ஆர்டிக்கல் சொல்லுதுங்கிறத பார்த்துருவோம். இது ஏற்கனவே அடிப்படை உரிமைகளில் பார்த்துட்டோம். இருந்தாலும் மதத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் பிரிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தி எட்டு. இதில் இருபத்தஞ்சி வந்து என்னென்னா மத நம்பிக்கை கொண்டிருக்கவும் பின்பற்றவும் பிரச்சாரம் செய்யவும் உரிமை. எந்த மதத்தை வேணாலும் பின்பற்றக்கூடிய உரிமையை கொடுக்கறது இருபத்தி அஞ்சு. இருபத்தி ஆறு என்னென்னா அவங்கவுங்க மதம் மதம் தொடர்பான காரியங்களில் நிர்வகிக்கும் உரிமை, மதத்தை நிர்வகிக்கிற உரிமை அவங்களுக்கு உண்டு இருபத்தி ஆறு படி. இருபத்தி ஏழு வரி வசூல்லாம் செய்யக்கூடாது. மத நிகழ்வுக்கு என்ன செய்யக்கூடாதுன்னா தனியாக வரி வசூல்லாம் செய்யக்கூடாது. அது இருபத்தி ஏழு. இருபத்தி எட்டு என்னென்னா அரசு கல்வி நிலையங்களில் மத போதனை அதெல்லாம் மத பாடம் அதெல்லாம் வந்து கட்டாயம்லாம் கிடையாது, கட்டாயப்படுத்தக்கூடாது மாணவர்களை. அதுதான் ஆர்டிக்கல் இருபத்தி எட்டு. இந்த மத சார்பற்ற தன்மைக்கு வலியுறுத்துகிற கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா S R Bommai versus Union of India, இந்திய ஒன்றியம். எப்போ நடந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில். இதில் வந்து என்னென்னா எஸ்ஆர் பொம்மை வழக்கில் இந்திய அரசியலமைப்பில் மத சார்பின்மைக்கு எதிராக மாநில அரசு செயல்பட்டுச்சுன்னா அதை கலைக்கிற உரிமை ஒன்றியத்துக்கு உண்டுங்கிற ஒரு பாயிண்ட் ஒன்று சொல்லியிருக்கோம். அதனால் இது வந்து மத சார்பற்ற தன்மைக்கான வழக்கில் வரும் எஸ்ஆர் பொம்மை. இன்னொரு வழக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா Aruna Roy versus Union of India ரெண்டாயிரத்தி இரண்டில். அதாவது அரசு பள்ளியில் மத கல்வி சேர்க்கப்படுறதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு தான் அருணாராய் வழக்கு. இதில் வந்து மத கல்வி கொடுக்கறது விரோதம் இல்லை, ஆனால் மத சார்பற்ற தன்மைக்கு விரோதமாக இருக்கக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கோம். மத கல்விங்கிறது தப்பு கிடையாது, ஆனால் அது மத சார்பற்ற தன்மைக்கு எதிராக இருக்கக்கூடாதுங்கிற தீர்ப்பு அருணாராய் வழக்கில் கொடுத்துருப்பாங்க ரெண்டாயிரத்தி இரண்டில்.
அடுத்த வழக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா Bijoy Emmanuel versus state of Kerala ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில். இதில் பார்த்திங்கன்னா தேசிய கீதம் பாட பாட மறுத்துட்டு ஏந்திரிச்சு நின்று இருப்பாங்க. ஆனால் தேசிய கீதம் பாடியிருக்க மாட்டாங்க. அவங்க மத நம்பிக்கையின்படி பாடக்கூடாதுன்னு இருந்ததாக சொல்கிறாங்க. அதைப்படி உச்ச அவங்கள பள்ளியிலிருந்து நீக்கிட்டாங்க. இதற்கு உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துச்சுன்னா, மத சுதந்திரம்ங்கிறது அடிப்படை உரிமை, அதுக்கு அதனால் அவங்க அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு தீர்ப்பை கொடுத்துட்டு மாணவர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கியது தான் பிஜோய் இமானுவல் வழக்கு. அடுத்தது Indira Das versus state of Assam ரெண்டாயிரத்தி பதினொன்றில். இப்போ மேலே உள்ள கேஸில் பார்த்திங்கன்னா பிஜோஜ் இம் பிஜோய் இமானுவல் கேஸில் தேசிய கீதத்தை மதிக்கணும், கொடியை மதிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கடமையில் வரும். அதற்கான தண்டனை கிடையாது. கேஸ் போட்டால் அது ஆகாது. அதனால தான் இந்த தீர்ப்பை கொடுத்துருப்பாங்க. Indira Das versus state of Assam ரெண்டாயிரத்தி பதினொன்று, இதுவும் மத சுதந்திரத்திற்கான ஒரு வழக்கு தான். மத சுதந்திரம்ங்கிறது கருத்து சுதந்திரத்தின் ஒரு பகுதின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கும். அரசு சட்டங்கள்லாம் மத நம்பிக்கையை கட்டுப்படுத்த முடியாது. அப்போ இதுவும் மத சா சார்பற்ற தன்மைக்கான வழக்கில் வந்துடும். மத சார்பற்ற தன்மைக்கு எடுத்துக்காட்டாக உள்ள ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்த்துருவோம். இப்போ இந்தியா இனவியல் பூங்காங்கிற பேரில் ஏன் அழைக்கப்படுதுன்னா மல்டி ரேஷியல் சொசைட்டி இது. ஏன்னா பன்முக இனங்கள் இருக்கிறதுனால, பன்முக இன சமூகம் இருக்கிறதுனால இதை இனவியல் பூங்கான்னு சொல்லுவோம். செகண்ட் கொஷின், நான்கு உன்னத உண்மைகளால் வழங்கப்பட்ட பௌத்த மதத்தின் அடிப்படை கோட்பாடுகளில் சேராதது எது? இறப்பற்ற ஆன்மாங்கிறது பௌத்த மதத்துடைய அடிப்படை கோட்பாடில் சேராது, இறப்பற்ற ஆன்மாங்கிறது. நாலு பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று துன்பம், துன்பத்திற்கான காரணம், அந்த துன்பத்தை நீக்குதல், நீக்கிறதுக்கான வழிகள், இது நாலும் தான் பௌத்த மதத்திற்கான அடிப்படை கோட்பாடு. இறப்பற்ற ஆன்மாங்கிறது இதில் வராது. இதில் பௌத்த மதம், சீக்கிய மதம், எல்லா மதத்தை பற்றின கொஷினையும் தான் பார்க்குறோம் மத சார்பற்றங்க வார்த்தைக்காக. மேட்ச் the ஃபாலோயிங்கில் பார்த்தீங்கன்னா வேதாந்திகள்ங்கிறது பிரம்மா, பிரம்மா பிரம்மங்கிறது வேதம்ங்கிறதுல குறிச்சிருக்கும். அதனால் வேதாந்திகள் பிரம்மா கரெக்டு. நையாயிகள்ங்கிறதுனா அறிஞர்கள்னு வரணும், அர்ஹத் வராது, தவறு. ஜைனர்னா சமய ச சமண சமயத்தை பின்பற்றக்கூடியவர்கள், அதன் படைப்பாளர்கள் கிடையாது. மீமாம்சகருங்கிறது கர்மா, கர்மா மீமாம் கர்மாங்கிறத வேதம்னு சொல்லுவாங்க அவங்க இதில் மீமாம்சகருங்கிறத. அப்போ ஃபஸ்ட்டும் ஃபோர்த்தும் கரெக்டு. அடுத்து சமூக வளங்களை சமமற்ற வடிவங்களாக பகிர்வது பொதுவாக எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சமூக சமத்துவமின்மை. சமமற்றனாலே சமத்துவமின்மை, சமூகங்கிறப்ப சமூக சமத்துவமின்மை. சமூக வளங்களை சமமற்ற வடிவங்களாக பகிர்வது. இந்தியாவில் அமைந்துள்ள சீக்கியர்களின் புகழ்பெற்ற யாத்திரை தலம் எங்கே இருக்குன்னா அமிர்தசரஸில்.
தென்னிந்திய வைணவ கொள்கையாளர்கள் இந்து கொள்கையை எந்த மாதிரியில் அமைத்தார்கள்னா புத்திசம். வைணவ கொள்கையாளர்கள் இந்து கொள்கையை எந்த மாதிரியில் அமைத்தார்கள்னா பௌத்தம். எந்த கருத்தியல் இந்திய ஒற்றுமையை அச்சுறுத்துகிறதுனா வகுப்புவாதம். இதை எதிர்த்து தான் காந்தியும் அம்பேத்கர் அவர்களும் பூனா ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க. இந்திய ஒற்றுமையை அச்சுறுத்தக்கூடியது வகுப்புவாதம். எந்த புத்தகம் புத்த மதத்தின் நான்கு புனித உண்மைகளை விளக்குகிறதுனா பிடகோபதேசா. பிடகோபதேசா. முதன் முதலில் கிறித்துவ நம்பிக்கையை தென்னிந்தியாவிற்கு கொண்டு வந்தவர் யாருன்னா புனித தாமஸ்ங்கிறவர். கிறிஸ்துவ நம்பிக்கையை தென்னிந்தியாவிற்கு கொண்டு வந்தவர் புனித தாமஸ். பௌத்தம் புகழ் பெறுவதற்கு முதன்மை காரணியாய் அமைந்த கருத்து எதுன்னா பெண்களிடம் அடித்தட்டு சமூகத்தினையும் சேர்த்து கொண்டது. பெண் பெண்களிடம்னு வராது, பெண்களையும் அடித்தட்டு சமூகத்தையும் சேர்த்து கொண்டது. ரெண்டு பேரையுமே கொண்டு வந்தது தான் பௌத்தத்தின் புகழுக்கு காரணம். புத்த சமயத்தின் வினய பிடகா கோட்பாட்டின் உள்பொருள் என்னென்னா ஒழுக்கம். வினய பிடானா ஒழுக்கம். சரியான இணை கேட்டிருக்காங்க. புத்தர் கடவுள் ஏற்பும் மறுப்பும் இல்லாதவர், இருக்கணும் இல்லை இல்லைன்னும் இல்லை, அதனால் அதுதான் சரி. புத்தர் பிறப்பு ஹார்ஸ்ன்னு இருக்குது, அது தவறு. புத்தர் முதல் சமய பரப்புரை தாமரை காலை, இதெல்லாமே தவறு. என் வகை மார்க்கம் திரிசனா கிடையாது. புத்தர் வந் புத்தர் கடவுள் ஏற்பும் மறுப்பும் இல்லாதவர் தான் புத்தரை பற்றின ஒன்று. யாருடைய ஆட்சி காலத்தில் மகாயான புத்த மத பிரிவு உருவாயிற்றுனா கனிஷ்கர் ஆட்சி காலத்தில் தான் மகாயானம்ங்கிறது உருவானது, கனிஷ்கருடைய ஆட்சி காலத்தில். இதோட இந்த ஃபஸ்ட்டு வீடியோவை முடிச்சுக்கலாம். இது ஹிஸ்ட்ரி ரிலேட்டடான மத சார்பின்மையை பற்றின கொஷின்ஸு. பாலிட்டி ரிலேட்டடாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா, சஜஷன் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரிவிங்க. Thank you.